மீண்டும் தனது யாத்திரையை தொடர்ந்தார் காழிப்பிள்ளையார். அதில் திருச்சேறை, திருக்குடவாயில், திருநறையூர், திரு சிவபுரம், திரு நாகேச்சரம், திருவிடைமருதூர் முதலிய திருப்பதிகள் குறிப்பிடத்தக்கவை. திருவாடுதுறை அடைந்த சம்பந்தர் இறைவனுக்கு பாமாலை சூட்டி சிறிது காலம் அங்கே தங்கியிருந்தார். அப்போது சிவபாத இருதயர் வேள்வி செய்ய தமக்கு பொருள் தேவைப்படுகிறது என்பதனை தனது மகனான சம்பந்தரிடம் தெரிவித்தார். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்ற பிள்ளையாரும் முடிவு செய்தார். பிள்ளையார் கோவிலுக்கு சென்று, நீள்நிதி வேண்டினார்க்கு ஈவது ஒன்றும் அற்றிலேன், உன் அடி அல்லாது ஒன்றும் அறியேன் என உருகி இறைவனுக்கு தமிழ்மாலை சாத்தினார். என்னிடம் ஒருவர் வந்து பெரும் செல்வம் கேட்டால் நான் எங்கே செல்வேன்? இல்லாத ஒன்றை நான் எப்படி கொடுப்பேன்? இறைவா, நினைவு தெரிந்த நாள் முதல் உன் திருவடியைத் தவிர வேறொன்றும் நான் அறிந்திலேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும், என் மனம் சோர்ந்தாலும், கடுமையான நோய்கள் என்னை வாட்டினாலும் நான் எப்போதும் உன் திருவடிகளை வணங்கி எழுவேன். உலகத்தை காப்பதற்காக பாற்கடலில் அமுதம் கிளம்பிய போது அத்துடன் வந்த நெஞ்சை நீ மிடற்றில் வைத்து அடக்கியவன் அல்லவா? அதனால் உனதருளை வேதங்களும் புகழ்ந்து பாடுகின்றன. நன்றி மறவாமல் உனது அன்பை நாங்களும் போற்றுகின்றோம். இருந்தும் எங்களது துன்பங்கள் தீரவில்லை, நோய்களும் நீங்கவில்லை, உனதருளும் கிட்டவில்லை. இதுதான் அடியேனை நீர் ஆட்கொள்ளும் முறையோ? தந்தை செய்யும் வேள்விக்கு நீ பொருள் அளிக்காவிடில் அது உமது மறைப்பாற்றலின் திருவருளோ? இத்தகைய அருளை புரிகின்றவர் ஆவடுதுறையில் ஆண்டருளி வீற்றிருக்கும் உன்னைத் தவிர வேறு எவரும் உண்டோ? பாடலின் முடிவில் சிவபெருமான் திருவருளால் பூதம் ஒன்று விரைந்து வந்து பலிபீடத்தின் உச்சியில் 1000 பொன் கொண்ட ஒரு முடிப்பையை வைத்தது. பூதம் பிள்ளையாரின் முன்னே சென்று, இது பொற்கீழி, எடுக்கெடுக்க பொன் குறையாது, இது உமக்கு சிவபெருமானால் அருளப்பட்டது என்று கூறியது. சிவபெருமானின் அருளை நினைந்து வியந்த பிள்ளையார் கீழே விழுந்து வணங்கினார். பிறகு அப்பொன் முடிப்பையை தன் தந்தைக்கு கொடுத்து அவரை சீர்காழிக்கு அனுப்பி வைத்தார்.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன்.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன். கடல்தனில் அமுதொடு கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை, கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதுன்றமக்கில்லையேல், இதுவோ எமையாளுமாறு ஈவதுன்றமக்கில்லையேல், அதுவோ உனதின் அருள் Avaduthurai ஹரனே. இதுவோ எமையாளுமாறு ஈவதுன்றமக்கில்லையேல், அதுவோ உனதின் அருள் Avaduthurai அரணே.